வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் ஸ்ரீ பழனி முருகா ரியல் எஸ்டேட். நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க இடம் பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் மணப்பாறை வீரப்பூருக்கு அருகில் உள்ளது. தார் ரோட்டின் முகப்பிலே இடம் உள்ளது. இந்த இடத்தின் மொத்த பரப்பளவு தொண்ணூற்றி மூணு சென்ட். இதன் மொத்த விலையாக பதிமூணு லட்சம். நல்ல செம்மண் நிலம். வீரப்பூர் கோவிலுக்கு மேற்கு புறமாக ஒரு ஆறு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த இடத்தின் மேற்கு பக்கம் உள்ள புலி இந்த புலி. தார் ரோட்டின் முகப்பானது நூறு அடிக்கு உள்ளது. வாங்க நேரில் இடத்தை பார்க்கலாம்.